அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் அப்படின்னு வரக்கூடிய சான்றோர்களுடைய அடைமொழி பெயர்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, தமிழ் தென்றல் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா திருவிக்காவை சொல்லுவாங்க. திருவிக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா திருவாரூர் விருத்தாச்சலம் மகனார் கல்யாண சுந்தரனார் அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் திருவிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து இந்த கல்யாணம் அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்து கல்யாண சுந்தரனார்ல வந்து கல்யாணம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே இருக்க திரு, இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவருக்கும் இவருக்கும் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதனால நம்ம இவர் ஷார்ட்கட்டை நம்ம எப்படி எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க போகிறோம். ஓகே, இங்கே பாருங்க, தமிழ் தென்றல் யாரு? திருவிக்கா. இப்போ இவருக்கு திருக்கல்யாணம் நம்ம ஷார்ட்கட் போட்டாச்சு. இப்போ அது மனி மனிதர்களுக்கு வந்து கல்யாணம் நடந்தால் அதை வெறும் கல்யாணம் தான் சொல்லுவோம். இதுவே கடவுளுக்கு கல்யாணம் நடந்தால் அதை திருக்கல்யாணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ கடவுள்களோட திருக்கல்யாணத்துல என்ன வீசுவாங்கன்னா சாமரம் வீசுவாங்க. அந்த சாமரத்துலேருந்து என்ன வரும்? தென்றல் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டு தாகூர் யாருன்னா வாணிதாசன். ஓகே, இப்போ வாணிதாசனுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க. இங்கே பாருங்க, இப்போ வாணி அப்படின்ற பொண்ணு வெளிநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த பொண்ணு. அதனால அது வந்து என்ன பண்ணுது, அதோட ஃப்ரெண்டுங்களெல்லாம் என்ன செய்யுதுன்னா தாக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தமிழ் மாணவர் யாருன்னா ஜியு போப். தமிழ் மாணவராக தான் எங்கேயுமே போகணும் அப்படின்னு சொல்லி போன் இருக்கா, தமிழ் மாணவராக தான் எங்கேயுமே போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு கொடுத்துருக்காங்க. அது யாரு அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தலைமை அப்படின்றதுல நான் தலை மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ டைரக்ஷன் ஃபீல்டில் வந்துட்டு யார் ரொம்ப ஃபேமஸ்னா நம்ம சங்கர் சார் தான் ஃபேமஸ்ஸு. அப்போ வந்து என்னது, பெரிய தலை, அவர் தலை யார்? சங்கர் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அவர் வந்து பெரிய பெரிய படம்லாம் எடுக்கிறார் இல்லையா, அதனால பெரிய தலை அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, தமிழ் நாடக பேராசிரியர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். ஓகே, இப்போ பேராசிரியர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா பருத்தி உடையை தான் போட்டு வருவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பேராசிரியர்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்ல தானே வருவாங்க, அதனால அது வந்து பருத்தி உடை அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தமிழ் முதல் சிறுகதை ஆசிரியர் யாருன்னா வாவேசு ஐயர். ஐயர் தான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா சிறுகதை சொல்லுவார், சின்ன சின்ன கதையெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, செந்தமிழ் தேசிகர் யாருன்னா வீரமா முனிவர். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு எடுத்து என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா இந்த தேசி அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிறோம். இதை இன்னொரு விதமாக நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னா தேச்சி அப்படின்னு சொல்லி படிக்கலாம். வீரமா இப்போ வசனம் பேசுனா தேய்ச்சி விட்டுருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வடிவேல் ஒரு படத்துல வந்து தீப்பொறி திருமுகம்னு சொல்லுவார்ல, அவர் ரொம்ப வீரமா பேசவும் வைக்க பொருளை வச்சு தேய்ச்சி விட்டுருவாங்களா, அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அதுக்கு. ஓகே, இப்போ பாருங்க, முத்தமிழ் காவலர் யாருன்னா கியாபி விஸ்வநாதன். இப்போ பாருங்க, விசு படம் நம்மளுக்கு தெரியும். அவர் படத்துல எல்லாமே என்ன பண்ணுவார்னா லேடிஸ்லாம் காப்பாற்றுவார். அந்த மாதிரி அவர் தான் போலீஸ் கூட அந்த காவலர் கூட அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, படத்துல யார் செய்யறா, விசு செய்வார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, Tamil பன்னியன் அப்படின்றது யார் அப்படின்னா ஹெச்ஏ கிருஷ்ணபிள்ளை. ஓகே, இப்போ வந்து கிருஷ்ணன் வந்து என்ன செய்கிறாரு, குட்டி பிள்ளையா இருக்கிறப்ப என்ன செய்கிறாரு அப்படின்னா பனியன் போட்டுக்கிட்டு தான் மாடு மேய்க்க போவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிருஷ்ணர் இருக்கார்ல, கடவுள் கிருஷ்ணர், அவர் வந்து குட்டி பிள்ளையா இருக்கிறப்ப என்ன செஞ்சார், பனியன் போட்டுக்கிட்டு தான் ஆடு மேய்க்க போ மாடு மேய்க்க போனார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, தமிழ் அன்பன் யார் அப்படின்னா ஜெகதீசன். ஓகே, இப்போ தமிழ் அன்பர்கள் எங்கே இருக்காங்க, ஜெகமெங்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ் எங்க எங்கே இருக்காங்க, ஜெகமெங்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தமிழ் வாணன் யாருன்னா ராமநாதன். ஓகேவா, வானத்துல என்ன தெரிகிறாரு, ராமர் அப்படிங்கிற கடவுள் தெரிகிறாரு. வடிவில் ஒரு படத்துல கடவுளை பார்ப்பார் பார்த்தீங்களா, வானத்தை பார்த்து, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. வானத்துல யார் தெரிகிறா, ராமர் கடவுள் தெரிகிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் அண்ணல் யாருன்னா டாக்டர் ராமபெரிய கருப்பன். ஓகே, இதுல வந்து அண்ணலை மட்டும் எடுத்துக்கோங்க, அண்ணன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணன் எப்படி, அண்ணன் பெரியவன் எப்படி இருப்பான் அப்படின்னா கருப்பாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது யாரு அப்படின்னா நம்மாழ்வார். இப்போ பாருங்க, மா என்ன ஆச்சு, நம்மால் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இன் தமிழ் இயேசுநாதர் யாருன்னா திருஞான சம்பந்தர். இப்போ இயேசுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இருக்கு, ஞானஸ்தானம் பெறுவாங்க இல்லையா, இப்போ இயேசுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இயேசுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தமிழ் வியாசர் யாரு அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. தமிழ் வியா வியாசர் யாரு, நம்பியாண்டார் நம்பி. இப்போ பாருங்க, இந்த வியா மட்டும் எடுத்துக்கோங்க. வியானா வியாழக்கிழமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கடன் கே வாங்கியிருந்தேன்னு வாங்குறப்ப என்ன கேட்பாங்க நிறைய பேர், கண்டிப்பாக வியாழக்கிழமைக்குள்ள கொடுத்துருவேன் நம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா. வியாழக்கிழமை நம்பி கொடுங்க, வியாழக்கிழமை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் முனிவன் யாருன்னா அகத்தியர். முனிவர்னாவே யார் வந்துவா, அகத்தியர் வந்துருவார். சரி, தமிழ் மாமுனி யாரு அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர். மாமுனி அப்படின்னா நம்மளுக்கு நல்லா தெரியும் திருவள்ளுவர்னு, இதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, தமிழ் பாட்டி யாருன்னா ஔவையார். தமிழ் பாட்டி யாருன்னா ஔவையார். பாட்டி என்னன்னு கூப்பிடுவாங்க, அவ்வான்னு கூப்பிடுவாங்க. இப்போ நான் கூட எங்கள் பாட்டியை நான் எப்படி கூப்பிடுவேன்னா அவ்வான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ பாட்டினா அவ்வான்னு அர்த்தம். அடுத்த இங்கே பாருங்க, அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். மோஸ்ட்லி இதுக்கு ஷார்ட்கட் தேவைப்படாது, இருந்தாலும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூதாட்டி அப்படின்னாலும் அவ்வா தான். இங்கே பாருங்க, இப்போ அருந்தமிழ் செல்வி அப்படி யாருன்னா ஔவையார். ஓகே, இப்போ அருமையான அவ்வா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.